தமிழகத்தில் எட்டு வாடியில் ஜல்லிக்கட்டு நடக்கிற ஊர் சிறந்த வாடி இதுதான்.
ஆ தமிழ்நாட்டிலே ஒரே வார்டு. ம்.
இந்த வாடியில் வந்து மாடு பிடிக்கிறது மிகப்பெரிய வீரமான செயல். தன்னுடைய அர்ப்பணிப்பை இந்த மண்ணுக்கும் இந்த மாட்டுக்கும் இந்த விவசாய பெருமக்களுக்கும் இந்த இளைஞர் பெருமக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது தான் எங்களுடைய தலையாய நோக்கம். அதாவது உடல் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்.
ஆ.
ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து அநாகரிகமான செயல்கள் இழங்காமல் டிசிப்ளினாக இருந்து
ம்.
நானும் காளையும் வேற இல்லை.
ஆ சரிங்கண்ணே.
எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி
என்னோட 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 குழந்தை.
ஆ ஆ சரிங்கண்ணே.
இது இல்லைன்னா நான் இல்லை.
சரி.
விளைந்த நெல்களில் விதை நெல் இதுதான் என்று தேடி கண்டுபிடிப்பது போல விவசாயியோட வாழ்வாதாரத்தை காக்கும் மாடு என்ற செல்வத்தை.
வணக்கம் உறவுகளே, தமிழர்களின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாதுகாத்து வரும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். அண்ணா வணக்கண்ணே.
எல்லாருக்கும் வணக்கம்.
அண்ணா வணக்கம். அப்படியே நம்மளை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்கண்ணே.
நாங்கள் பெரம்பலூர் மாவட்டம் பெரியமாபாளையத்திலேருந்து வந்திருக்கோம். மத் அது இல்லாமல் சேலம் மாவட்டம் பழனியாபுரம் மற்றும் அங்கே அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்க வந்திருக்கோங்க.
சரிங்கண்ணா. ஆ
அதே திருச்சி மாவட்டத்திலேருந்து எஸ்எஸ் மறை குரூப்பு இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம்.
சரிங்க. ம் சரிங்கண்ணா.
விளைந்த நெல்களில் விதை நெல் இதுதான் என்று தேடி கண்டுபிடிப்பது போல விவசாயியோட வாழ்வாதாரத்தை காக்கும் மாடு என்ற செல்வத்தை சிறந்த மாடுகளை தேர்வு செய்து தமிழர்களோட பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் காப்பாற்றிடுவோம். ஜல்லிக்கட்டும் என்ற வீர விளையாட்டை நிலைநாட்டிடுவோம். எங்களுடைய அர்ப்பணிப்பை இந்த மண்ணுக்கும் இந்த மாட்டுக்கும் இந்த விவசாய பெருமக்களுக்கும் இந்த இளைஞர் பெருமக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது தான் எங்களுடைய தலையாய நோக்கம். அதுக்காகவே எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கோம். அதுக்காகவே வாழ்கிறங்கிறதுக்கு உதாரணமாக தான் இந்த தென்னலூர் பூமி, புதுக்கோட்டை மாவட்டம் தென்னலூர் பூமியில் இந்த சிறந்த மாரியம்மன் கோவிலுக்கு இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து பாரம்பரியமாக மாடுகளை வணங்கிட்டு போனாக்க நமது செல்வமும் நமது வளமும் நமது ஒற்றுமையும் நம்ம சொந்த பந்தங்களும் நீடோடி நலமாக ஒற்றுமையோடு வாழ்வாங்கிறது பாரம்பரியமான ஐதீகம். அந்த ஐதீகத்தை கடைப்பிடிக்கிறதுக்காகவே நாங்கள் இங்கே வருகை தந்து அம்மனுடைய அருளை பெற்று உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இளைஞர்களையும் நண்பர்களையும் பெரியவர்களையும் சம்பாதிக்கிற நோக்கத்தோடையும் இளைஞர்கள் எப்போதும் ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவே ஏற்படுத்துறதுக்காகவே இந்த அம்மன் திடலுக்கு வந்து உங்களுக்கு பேட்டி கொடுக்க இன்றைக்கி முன்ன நிற்கிறோம்.
அண்ணா நான் பேட்டி விடு ரொம்ப நன்றி.
எங்களுக்கு இந்த தென்னலூரோட ஐதீகம் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்தே நாங்கள் ஜல்லிக்கட்டில் மாடு பிடிக்கவும் மாடு விடுறதுக்கும் ஆரம்பித்த காலத்துலேருந்தே இந்த தென்னலூரில் வந்து ஒரு எட்டு வாடி ஏழு வாடியிலேருந்து மாடு அவுத்து கொடுப்பாங்க.
ம் சரிங்கண்ணா. ஆ
இந்த கோயிலோடுக்கு அந்த வீரத்தை பறைசாற்றுறதும் இங்கே உள்ள விளைநிலங்களில் விளைந்த புற்களையும் பூண்டுகளையும் சாப்பிட்டு மாடு வளமாக இருக்கிறது, அந்த விவசாயியோட தன்னுடைய திறமையும் பாரம்பரியத்தையும் செல்வாக்கையும் காட்டுறதுக்காக இந்த அம்மனோட அருள் வாங்கி இங்கே ஜல்லிக்கட்டு நடக்கும். அதை பார்க்குறதுக்கும் அதாவது தமிழகத்தில் எட்டு வாடியில் ஜல்லிக்கட்டு நடக்கிற ஊர் சிறந்த வாடி இதுதான்.
ஆ தமிழ்நாட்டிலே ஒரே வார்டு. ம்
இந்த வாடியில் வந்து மாடு பிடிக்கிறது மிகப்பெரிய வீரமான செயல். தமிழருடைய வீரத்தை நிலைநாட்டுறதுக்கு ஏதுவான இடமும் கூட இது.
அதே தானே
அதனாலேயே இங்கே பாரம்பரியமாக மாடு பிடிக்கும். அதை பா காலங்காலமாக தொன்று தொட்டு இன்னைக்கு வரையிலும் நான் அந்த ஜல்லிக்கட்டை காப்பாற்றணும், இந்த அம்மன் திடலுக்கு வரணுங்கிறது எங்களுடைய முறை வழக்கம் ஆசை. அதனால் வந்திருக்கோம்.
அண்ணா. இப்போ வருடத்தின் முதல் நாள் இங்கே நம்ம தென்னலூரில் கோயில் தரிசனம் பண்ண வந்திருக்கீங்க. இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு எந்த மாதிரி இருக்குன்னு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க?
அதாவது பீட்டா இயக்கம் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நமது பாரம்பரியத்தை அழிக்கிறதுக்காக ஏற்பட்ட இயக்கம் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி அன்றைக்கி குறைஞ்ச மாடுகள் இருந்தது. இன்றைக்கி வந்து போராட்டத்துக்கு பிறகு எல்லாருமே மாடு வளர்க்குறாங்க.
இந்த போராட்டத்துக்கு பிறகு
ஒரு ஊருக்கு பத்து மாடு இருந்ததுன்னா இன்றைக்கி ஐம்பது மாடு இருக்குது. அதனால தான் டோக்கன் கிடைக்காத பிரச்சனையே வருது. இன்றைக்கி மாடு வளர்க்குறது ஒரு காலத்தில் இவன் மாட்டு பையா காட்டு பையா இவன் ஏன் மாடு வளர்க்குறான்னு இன்ஜினியர் படிச்சவங்க, டாக்டர் படிச்சவங்க, எஜுகேஷன் படிச்சவங்க, பொருளாதாரத்தில் இருக்கவங்க, அரசியல் பின்புல இருக்கிறவங்களாம் தப்பாக பேசின காலம் போய் இன்றைக்கி இளைஞர்கள் மாடு வளர்க்குறது ஒரு ஃபேஷனாக ஒரு டெடிகேஷனாக போயிடுச்சு.
ம் சரிங்கண்ணா. ம் அதான்
மாடு இருக்கிறது இன்றைக்கி ஒரு பெருமையான விஷயங்களாக போயிடுச்சு. மாடு என்ற செல்வத்தை கையில் வச்சு இன்றைக்கி பசங்க இளைஞர்கள் அடுத்த தலைமுறையில் செல்வாக்காக வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால் ஜல்லிக்கட்டு பெருமளவில் நல்லா வளர்ந்துருக்கு.
சரிங்கண்ணா.
நன்றி.
ஆனால் இந்த வருஷம் ஜல்லிக்கட்டில் புது ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த விதத்தில் நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க? இந்த ஏன்னா இந்த வருஷம் புது ரூல்ஸ்லாம் என்னன்னா, இந்த வருஷம் கார் போடக்கூடாது, பைக் போடாது, சிறந்த மாட்டுக்கெல்லாம் அந்த மாதிரி பரிசு போடக்கூடாதுன்னு இருக்காங்க. அதை எந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க?
தமிழரோட பாரம்பரியம் வந்து ஜல்லிக்கட்டில் வீரத்தை பறைச, அதாவது ஒரு விவசாயி ஒரு நூறு மாடு வச்சிருப்பார். அந்த நூறு மாட்டில் ஒரு சிறந்த மாட்டை கொண்டு வந்து வாடிவாசலில் வைப்பார். அந்த மாடுகளை பிடித்த வீரனுக்கு தன் பொண்ணையும் அந்த ஏரியாவில் இருக்க சுற்றுப்பட்டத்தில் இருக்கிற பொண்ணு, இந்த பையன் நம்ம விவசாய நிலத்தையும் நம்ம மாடுகளையும் கட்டி காப்பாற்றும், ஒரு வீரமிக்கவன், ஒரு ஆளுமையான பையன் பர்சன் அப்படின்னு முடிவு பண்ணி தான் பாரம்பரியத்தை நிலைநாட்டினாங்க.
ஆ ம் ஆ
அதை போருக்கு போகிற வீரர்களையும் தேர்வு செய்கிற இடமாவும் ஜல்லிக்கட்டு இருந்துச்சு.
ஜல்லிக்கட்டு ஆ
அதனால் அப்போல்லாம் மாடு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதெல்லாம் காலங்கள் மாறி டெ டெக்னாலஜியில் வளர்ந்து நிறைய உயிர் சேதங்கள், பொருளாதார பிரச்சனை, நிறைய இதெல்லாம் நடக்கிறதுனால இன்றைக்கி நிறைய கட்டுப்பாடுகளை வந்து இப்போ த தமிழரோட ஜல்லிக்கட்டை அரசு வந்து வடிவம் மாற்றி அமைச்சிருக்கு.
ம் ம்
அதன் பிரகாரமும் இப்போ சிறந்த மாடுபிடி வீரர்கள் உருவாகியிருக்காங்க.
ஆ ம்
நல்லபடியாக மாடு பிடிக்கிறாங்க, நல்ல பார்வையாளர்களும் மாடு பார்க்குறாங்க.
ஆ சரிங்க. ஆனால் இப்போ நம்ம ஜல்லிக்கட்டு எடுத்தாலே பொதுவாக பசங்க தான். பசங்களுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்காங்க, எந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டு பசங்களை நீங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கீங்க ஜல்லிக்கட்டுக்கு வர வருஷத்துக்கோசரம்?
அதாவது உடல் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்.
ஆ ம்
ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து அநாகரிகமான செயல்கள் இழங்காமல் டிசிப்ளினாக இருந்து உடலை பாதுகாத்து அதை வீரத்தையும் அந்த the presence of mind, ஒரு ஒரு மாடு என்ன செய்யணுங்கிறத யோசிக்கிற அளவுக்கு ஒரு பையனுக்கு கெப்பாசிட்டி மைண்டு, அதாவது உடல் வலுவாக இருக்கணும்.
ம்
இது ரெண்டையும் காப்பாற்றுறதுக்கு தான் ஜல்லிக்கட்டும் கபடியும் வீர விளையாட்டும் இருக்குது.
ஆ ம்
அதன் பிரகாரம் பசங்களை டிசிப்ளினான விஷயங்களை தன் இளமையை மாடு பிடிக்கவும் தன் வாழ்க்கையை வளர்ச்சியை செய்கிறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கபடி விளையாட க தமிழ்நாடு போலீஸாக இல்லை கபடி முறையில் வேலைக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி இதில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
ம்
பசங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு, அதாவது ஒரு பையன் வந்து ஒரு விஷயத்தில் சரியாக படிக்கலைன்னா அவன் வந்து ஒரு தவறான எண்ணத்துக்குள்ளே போயிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான மாடு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்துச்சுன்னா அந்த பையன் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஆ வாய்ப்பு இல்லை.
அவன் வேறு எங்கேயும் சுற்றவே முடியாது.
ம்
எங்கே சுற்றினாலும் அந்த மாட்டை வந்து பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கும்போது அந்த மா அவனை டிசிப்ளினோட தான் இருக்கான்.
அது
தன்னை பாதுகாத்துக்கணும், அந்த மாட்டை காப்பாற்றணுங்கிற எண்ணம் அவனுக்கு நிறையா இருக்குது. அதனால் இந்த இதில் இருக்கிற பசங்க அவன் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போயிட மாட்டாங்க, நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்வாங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ பொங்கல் நெருங்கிருச்சு, மாடுங்களாம் எந்த அளவுக்கு நம்ம டீம் மாடுங்களாம் தயாராக இருக்குது, எந்த அளவுக்கு மாடுங்களாம் தயார்படுத்திட்டு இருக்கீங்க?
மாடோட பிறவி குணங்கிறது வந்து யாராலையும் மாற்றப்பட முடியாது.
ஆ
இப்போ ஒரு ஜல்லிக்கட்டில் ஐநூறு மாடு ஓடுதுன்னா நாங்கள் ஒரு புடியக்காரனாக இருந்து சொல்கிறோம், அந்த காலத்துலேருந்தே மாடு வளர்த்தவங்களா இருந்தால் சொல்ல ஒரு ஐம்பது மாடு நல்ல மாடு, எல்லா மாடுமே நல்ல மாடு, ஒரு ஐம்பது மாடு ப்ளஸிபிளாக போகிற மாடு.
ஆ ம் ஆ சரிங்க.
அதாவது அந்த மாட்டோட குணம் என்னவோ அது தானாக போயிடும். இதையும் தாண்டி இந்த கழுத்து பலத்துக்கு மண்ணு குத்து விடுறது, அந்த மாதிரி நீச்சல் பழகிறது, வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் எல்லா மா மாடு வளர்க்குறவங்களுக்குமே அது அது தெரியும்.
ஆ ம் ம்
ஏன்னா விவசாயி தானே, ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கற்றுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ அது எல்லாருமே எல்லாம் பிறவிலே வர்றது.
அது எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாருமே கண்டினியூ பண்ணிடுவாங்க. தான் மாடு எப்படி இருக்கணும் செயல்படணுங்கிறத ரெடி பண்ணி தயார் நிலையில் வச்சுருப்பாங்க. இந்த முப்பது நாள் அவங்க ரொம்ப விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அந்த தை ஒன்று நம்ம எதிர்நோக்கியே இருப்பாங்க.
ஆ ம்
அவங்க உணவுன்றாங்களோ இல்லையோ, சொந்த பந்தத்தோட சந்தோஷமாக இருக்காங்களோ இல்லையோ, இந்த மாட்டை தயார்படுத்தல தன் டைமை செ செலவு பண்ணி நல்லபடியாக மாட்டை பாதுகாத்துக்குவாங்க.
ஆ ஆ ம் சரிங்க. வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் Satish, triple Satish.
size Triple S Satish அண்ணா. நம்ம ஊருங்கண்ணே?
திருமணமேடு, திருச்சி மாவட்டம் லால்குடி திருமணமேடு.
சரிங்கண்ணா. நம்ம காளைங்களை எவ்வளோ காளைங்களா இருக்குது நம்மள்ட்ட? அப்படியே கொஞ்சம்.
நம்மள்ட்ட ஒரு ஏழு மாடு இருக்குண்ணே.
ம் சரிங்க. நம்மளோட ஜல்லிக்கட்டு.
நாலு நாலு சுத்து மாடு இருக்குது, மூணு போக்கு மாடு இருக்குது.
ஆ
இது வந்து கோயில் காளை.
ம் சரிங்கண்ணா. ஆ
எங்கள் திருமணமேடு நாகப்ப சாமி கோயிலுக்கு எடுத்துட்டு இருக்கணும். இது ஒரு நூற்றி இருபது வாடியை சந்திச்சிருக்கு.
சரி. நூற்றி எழுபது வாடி சார், நூற்றி இருபது வாடி செஞ்சிருக்கு.
நூற்றி இருபது வாடி செஞ்சிருக்கு. நூற்றி இருபது வெற்றி வாயை மட்டும் தான் எங்களுக்கு சூடி பிடிச்சிருக்கு.
ஆ போன காலெல்லாம் சிறப்பாக வெற்றியோட தான்.
சிறப்பாக வெற்றியோட தான் வந்திருக்கு. இது சிறப்பு அம்சமே பணம் போட்டு தான் எங்கள் அதில் வைப்போம்.
ம் சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
எனக்கு பேர் வாங்கி கொடுத்ததுன்னா இது ஜல்லிக்கட்டு என்ட்ரினா இந்த காலம் மட்டும் தான்.
இந்த இந்த காலையில் தான் முத முதல்ல என்ட்ரி ஆகுறீங்க.
ஆமாம், அன்னை சொன்ன மாதிரி அந்த போராட்டத்துக்கு முன்னாடி எனக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாது ஜல்லிக்கட்டில்.
ம் சரிங்கண்ணா.
போராட்டத்துக்கு அப்புறம் நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
ம்
அதற்கப்புறம் அந்த பீட்டாலேயும் தான் உள்ளே வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் இந்த ஜல்லிக்கட்டில் உள்ளே வந்தேன்.
சரிங்கண்ணா. ம் இந்த காலை தான் அறிமுகம் உங்களுக்கு ஜல்லிக்கட்டு.
வந்தப்போ இந்த காளை தான் எனக்கு அறிவு. என் ஜல்லிக்கட்டு வரக்கான காரணம் இதுதான்.
ஆ ம் சரிங்கண்ணா. இந்த காலை எந்த அளவுக்குண்ணா நமக்கு ஒரு முக்கியமான காலை நம்ம கட்டுத்தரை பொறுத்தளவுக்கு?
நானும் காளை வேற இல்லை,
ஆ சரிங்கண்ணா.
எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி.
என்னோட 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 குழந்தை.
ஆ
ஆ ஆ சரிங்கண்ணா.
இது இல்லைன்னா நான் இல்லை.
சரிங்க.
உடல் பிரியும் நேரத்தை விட உயிர் நண்பர்களை பிரியும் நேரமே கொடுமையானது. அப்படிப்பட்ட நண்பை திருச்சி மாவட்டத்திலிருந்து எஸ் எஸ் மறை குரூப்பு மற்றும் தம்மம்பட்டி சிவாஜி குரூப்பு மற்றும் பழனியாபுரம் படையாசி குரூப்பு மற்றும் மேற்கு பெருமாபாளையம் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த தலை சிறந்த நண்பர்களோடு ஒன்றிணைந்து இந்த இயக்கமும் இந்த ஜல்லிக்கட்டு அமைப்பும் செயல்படுவதற்கு பெரும் நன்றியும் உங்கள் உங்கள் பொற்பாதங்களை சமர்ப்பித்து விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி. குடும்பம்.